இனி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி நடித்த மழை பிடிக்காத மனிதன் படத்தோட ரிவ்யூ தான் கொடுக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மட்டும்தான் ஷேர் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பிடிக்காத மனிதன் இந்த படத்தோட டைட்டிலுக்காகவே அந்த படத்தை போய் பார்த்தேன். ரொம்பவும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ட்ரைலரை பார்த்து ரொம்ப வாயை பொழந்துட்டேன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ட்ரைலர் நல்லா இருந்தது. அந்த படத்துக்காக இன்றைக்கி வந்து போய் தியேட்டரில் போய் பார்த்தேன். படம் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து சலீம் படத்தோட கண்டினியூவாக வர மாதிரி கதை எழுதியிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா அது சும்மா அப்படியே டைலாக்லேயே சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த படத்தோட படம் வந்து எங்கெங்கேயோ போகுது. ஆனால் அந்த அந்த மழை பிடிக்காத மனிதன் அந்த டைட்டில் வந்து ஒரு மாதிரி கேட்சியாக இருக்குது. விஜய் ஆண்டனி, அதுக்கப்புறம் சத்யராஜ், சரத்குமார் எல்லாம் வராங்க. எதுக்கு வராங்கன்றதே தெரியாத மாதிரி இருக்குது. இதோடைய ரெண்டாவது பாகம் வர மாதிரி படத்தோட கதை முடிஞ்சிருக்கும். இதில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, அந்த சென்டிமெண்ட் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. அதாவது எல்லாருடைய ஃபாதரும் ஹீரோ தான். அந்த மேட்டரை எடுத்து சொருகி இருக்கிறாங்க. அந்த சொருகின விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்ட்டாக கனெக்ட் ஆகிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாய் வரும், நாய்க்குட்டி வரும், அதுவும் சூப்பராக இருக்குது. இந்த நாய்க்குட்டியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஜான்விக் படத்தோட கெனு ரீவ்ஸ் அவர் வந்து நாய்க்காக பல பேரை போட்டு தள்ளுவார். அதே மாதிரியான விஷயங்கள் இதில் வரும். ஆனால் அந்த படத்தோட ஒரு சில விஷயங்கள் கனெக்ட் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இன்னொரு விஷயம், ஒரு ஷார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சரத்குமார் வந்து இந்த கன்னெல்லாம் அந்த பிஸ்டலு அந்த அதான் திங்ஸ் எல்லாம் எடுத்து கழட்டி மாட்டுவார். அது மாட்டும் போது எனக்கு ஜான்விக் பார்ட் த்ரீயில் வந்த விஷயந்தான் எனக்கு ஞாபகம் வந்திருக்கு. அதில் ஜான்விக் வந்து ஒரு காட்சியில் வந்துட்டு கௌபாய் ஸ்டைலில் அந்த துப்பாக்கியை எல்லாத்தையும் பார்ட் பார்ட்டாக பிரித்து சீரி சேர்த்து டோரில் ஒருத்தன் வந்து அட்டாக் பண்ண வருவான், அந்த டைமில் சுடுவார். அந்த விஷயம் வந்து ஞாபகப்படுத்துச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இந்த படம் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் அன்னைக்கு நடக்குதுன்றது செகண்ட் ஹாஃபில் தான் சொல்கிறாங்க. அது வரைக்கும் அது அன்னோன் பிளேஸ் மாதிரி தான் தெரியுது. சீக்ரெட் ஏஜில் வேலை செய்வார். வேலை செஞ்சுட்டு தன்னுடைய காதலியை எதிரிகள் போட்டு தள்ளிடுவாங்க. அந்த மன உளைச்சல்னால அவர் ஏதோ ஒரு அன்னோன் பிளேஸ், அதாவது அந்தமானில் வந்து இருப்பார். அவருக்கு சப்போர்ட்டாக சரத்குமார் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுவார்.
இதுதான் கதை. அங்கே அங்கே போன பிறகு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைன்றதான் சுற்றி நடக்கிற கதை. அவர் இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக சொல்லியிருக்கலாம், நிறைய ட்விஸ்ட்டு கொடுத்துருக்கலாம். அதாவது திருப்பு முனைகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். பேக்ரவுண்ட் மியூசிக் இன்னும் அந்த சலீம் படத்தோட கண்ணிட்டு கன்னியூவாக வர மாதிரி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. சலீம் படத்தோட க பாட்டெல்லாம் கொஞ்சம் இதில் யூஸ் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் பேக்ரவுண்ட் மியூசிக்கு.